வணக்கம். எனக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கு இந்த வீடியோ மூலம் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். நன்றி நண்பர்களே. என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கொண்டையும் அழுத்தி விடுங்கோ. சரி, இப்போ என்னுடைய சந்தேகம் என்னென்று நான் உங்கள்கிட்ட வாரேன். என்னென்றால், எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்றால், ஒரு மனுஷன் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்க வேணுமோ, ஒரே நிலைப்பாட்டில் தான் வாழ்க்கை பூரா போகணுமோ என்ற ஒரு கேள்வி இருக்குது. சந்தேகப்படுறதுன்னு சொன்னால் கதவை பூட்டி போட்டு போயிட்டனோ, இல்லை வீட்டுக்காரரோட வீட்டில் மனசு இப்போ கணவன் மனைவியோட சந்தேகப்படுறதோ அந்த சந்தேகத்தை நான் கொண்டு வர இல்லை. ஒரு நடைமுறை வாழ்க்கையிலே ஒரு மனுஷன் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்க்கல, இது சரியா பிள்ளையா, இது செய்யலாமா செய்யக்கூடாதோ, இதுக்கு இது தொடர்ந்து போகலாமோ இது போகக்கூடாதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தானே மனுஷருக்கு. இந்த கேள்வி தான் ஒரு சந்தேகம் என்று நான் சொல்கிறேன். இந்த கேள்வியை தான் நான் இப்போ எங்களுடைய டாக்டர் அர்ஜுனா ராமநாதனும் வைக்கிறார். அவர் கேட்கிறார் என்னென்றால், நான் தொடர்ந்து இப்படியே போய்கொண்டிருக்க இல்லை, தொடர்ந்து ஒரே வழியில் போக இல்லை என்று சொல்லி எல்லாரும் கதைக்கணும் பேசினோம், இது சரியோ புள்ளியோ உண்டு. அவர் அதை பெருசாக கணக்கில் எடுத்துக்கொள்ள இல்லை. அவர் தண்டவாட்டில் போய் கொண்டிருக்கிறார், சந்தேகப்படுறார்கள் சந்தேகப்படு என்று சொல்லி போட்டு முழுக்க எதிரிகளை சம்பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவற்றை பார்த்தால் இப்போ கடைசியில் என்ன மாதிரி என்று சொன்னால், அவரை எதிரிகளை சம்பாதிச்சு போட்டு கடைசியாக காணாமலுக்கு அரசியலில் காணாமல் போகவும் கூடும். ஒரு வேளை அவர் அரசியலில் ஒரு நல்ல ஒரு இடத்தை பிடிக்கவும் கூடும். அது பிறகு பார்த்துக்கொள்வோம், இன்னொரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பார்த்து கொள்ளலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கு. சந்தேகம்ன்றது ஒரு வழியில் போய்க்கல, இந்த தெருவால் போய் கொண்டிருக்கிறோம், இந்த தெருவில் முன்னுக்கு ஒரு முள்ளு கஞ்சலாக இருக்குது, அங்கால போனால் ஒரு தண்ணியும் குளம் ஆறும் குளமுமா குளமுமா இருக்குது, அதால் போக முடியாது, நீ பார்த்து போன்னு சொல்லி ஒரு ஒரு செய்தி ஒன்று வருகிறது. அந்த இடத்துல இருந்து அவர் என்ன செய்ய வேணும் என்றால், அதை விலத்தி நான் வேற ஒரு வழியை நிலையெடுத்து போகிறது சரிதானே என்ற மாதிரி தான் அவர் சொல்கிறார். அப்போ அந்த அந்த விஷயம்தான் எனக்கும் ஒரு சந்தேகமாக இருக்குது, சரியோ புள்ளியோ இல்லை நான் நினைச்ச அல்லது பின்பற்றின வழியின்படி தான் அரசியல் அரசியலில் போகணுமோ. ஏனென்றால் அவர் சொல்கிறார், ஆரம்பத்தில் சொல்கிறார், ரணில் விக்ரமசிங்கேட்ட நான் தேதி கேட்டிருக்கிறேன், அவர் கூப்பிடுறதுக்கு இருக்கணும், கூப்பிட்ட உடனே நான் போய் கதைக்கிறதுக்கு இருக்கிறேன், எங்களுக்கான சுயநிர்ணய உரிமைக்கு அல்லது தமிழர்களுக்கான அரசியல் உரிமைகளை எங்களுக்கு நீங்கள் தருவீர்களாக இருந்தால், உங்கள் நீங்கள் வெண்ட அப்புறம் தருவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களோட சேர்றோம், சேர்ந்து உங்களுக்கு வாக்களிக்கிறது தமிழ் மக்களுடைய வாக்குகளை வாங்கி தரலாம் என்று கதைப்போன்னு சொல்லி போகிறதுக்கு இருக்கிறார். அப்போ முதல் ஆரம்பத்தில் ஓமண்டு வாக்களிச்சிருந்த ரணில் இந்தியாக்கள் பிறகு கொஞ்சம் இழுத்தடிக்கணும். அவை சில வேளை நினைச்சிருக்கணும் போல இவன் ஒரு பெரிய ஆளோன்னு நினைச்சிருக்கவும் கூடும், அல்லது ஆரம்பத்தில் ஒரு ஒரு அசாத்திய துணிச்சல், நாங்கள் வென்றுடுவோம், நான் தானே அவர் தானே இப்போ ஜனாதிபதியாக இருக்கிறார், ஆனபடியால் அரசியல் கட்சியில் உள்ளாக்களை எல்லாரையும் ஒரு மாதிரி தன் கையுக்க வச்சிருப்பார், வென்றுடுவார் என்றபடியாக இவர் தேவையில்லைன்னு சொல்லி வெளியேற்றி இருக்கக்கூடும். அப்போ இவர் ஒரு அவமானம் பட்ட மாதிரி வெளிக்கிட்டு போகிறார். வெளிக்கிட்டு போய் அடுத்ததாக போகிறார் அனுரகுமார திசநாயக்கவின்ற ஒரு செயலாளர் மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணிட்ட போகிறார், டாக்டர் அவவும். அவருக்கு நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்திமா வீரசிங்கன்னு சொல்லி இருப்போம் இல்லையா, அவரோட டெலிஃபோனில் தான் கதைப்படுது. அதை சொல்ல அந்த டீல் எல்லாம் வந்து அந்த ஒரு பேச்சுவார்த்தை நல்லா இருக்க இல்லை. அவ சொல்கிறா என்னென்றால், நீங்கள் எந்த ஒரு நிபந்தனையும் வைக்க இயலாது. இவர் கேட்கிறார், சாதாரணமாக எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான நிர் சுய நிர்ணய உரிமை அல்லது அது எங்களுக்கான எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் அரசியல் உரிமைகளை எங்களுக்கு நீங்கள் தர தர்றதென்று வாக்களித்து எழுத்து மூலம் தந்தால் நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு எங்களோட மக்களை பின்கொண்டு வர்றதுக்கான ஆயுதங்களை நான் செய்கிறேன்னு சொல்ல, அதுக்கு அவ சொல்கிறா அதெல்லாம் அப்படியெல்லாம் முடியாது, நீங்கள் விரும்பினால் எங்களோட கட்சிக்கு வந்து ஒரு நிபந்தனையும் இல்லாமலுக்கு வந்து ஆதரவு தருங்கோ, எங்களோட கட்சி அப்படித்தான், இங்கே நாங்கள் தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்ற ஒரு வேறுபாடு நாங்கள் காட்ட இல்லை ரெண்டு அவ சொல்கிறா. அவர் அவருக்கும் இளம் வயசு சின்ன வயசு அவருக்கும் கணக்க விஷயம் தெரிஞ்சிருக்காது. இந்த நாட்டில் நடந்த சண்டை என்னத்துக்காக வந்தது, தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்ற பிரச்சனை இருக்கோ இல்லையோன்றதை பற்றி அதுக்கு ஒரு தீர்வு இருந்தால் பரவாயில்லை, அவ சொல்கிறது சரி. ஒரு தீர்வும் இன்று வரைக்கும் படையில்லை. அவ அவ சொல்கிறத இவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியலை. அவர் சொல்கிறார் அப்படின்றா அது சரி வராண்டா, அதுக்குள்ளால வழியில் வந்துடுறார். ஒன்று. ரெண்டாவது, அவர் அது அவர் அந்த நிலைப்பாடு ஒத்து வராததால் பொருந்தி வராததால் வெளியில் வந்துட்டார். அடுத்ததாக அவர் போகிறதா என்றால் சஜித் பிரேமதாசாவின் கட்சிகிட்ட போகிற போகிறார் என்று கேள்விப்படுறோம். அங்கே போய் அவைகள் சொல்லியிருக்கணும், சரி நாங்கள் பேசுவோம் கதைப்போம், தமிழர்கள் இந்த உரிமைகளை பற்றி நாங்கள் கதைப்போம், நாங்கள் அதை செய்வோம், சரி நீங்கள் பாருங்க எங்களோட கட்சியுடன் இல்லைங்கன்னு சொல்லி திருகோணமலையில் நடந்த ஒரு கூட்டத்தில் கந்தளாயோ கந்தளாய் நினைக்கிறோம், கந்தளாய் என்ற கூட்டத்தில் மேடையில் ஏற்றப்பட்டு அங்கே உள்ள முஸ்லீம் அரசியல்வாதிகள் என்ற வற்புறுத்தல்கள்லையோ அவைன்ற அவைகள் உடன்படாத தன்மையாலேயோ கீழே இறக்க சொல்லி இறக்கியாச்சுன்னு சொல்லி சொல்லினோம். அப்போவும் சஜித் சொல்கிறார், என்னுடைய பிரத்திய காருக்குள்ள நிற்குது, டிரைவர்கிட்ட சொல்லி அங்கே காருக்கு போயிருங்கோ, நாங்கள் கூட்டம் முடிஞ்சோன்னு வாரான் வந்து கதைப்போம்னு சொல்லியிருக்கிற போடாக்க அது இவருக்கு சுய மான பிரச்சனை வந்திருக்குது, அவர் அப்படியே வந்துட்டார். அப்போ அந்த இடத்துலையும் அவர் ஒரே நிலையில் நிற்க இல்லை. இது எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய ஆக்கள் என்ன ச அவருக்கு ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிரான ஆக்கள் சொல்லினோம். அவர் ஒரு ஒரு நிலையில் உள்ள ஆள் இல்லை, சும்மா கண்டபாட்டில் ஓ ஓடி திரிகிறார், அங்கே போகிறது இங்கே ஒரு ஒரு நாளையில் ஒரு கதை சொன்ன திரும்பி வந்துடுறது என்று சொல்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அப்போ ஆரம்பத்திலேயே அவங்கள ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒத்து வர இல்லையான்னு சொன்னால் ஒரு தலைவர் அவர் அந்த கூட்டத்தில் இருந்தவர் சரி இருக்கட்டுக்கும் நீங்கள் கூட்டம் முடிஞ்ச பிறகு கதைப்போம், அவருக்கு பேசுகிற இடம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, முன்னுக்கு ஒரு கதிரையை போட்டு இருத்தி விட்டுருக்கலாம், அது ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். அப்படி செய்யப்பட இல்லை, கீழே இறக்கி விட்டபடியால் இறங்கி போங்க, நீங்கள் பேருந்து கதைப்போம் என்று சொன்னது அது ஒரு ஒரு மான பிரச்சனை என்று தான் எடுக்கணும். அதே நேரத்தில் நாளைக்கு இந்த கட்சி இந்த தலைவர் ஒரு துணிச்சலாக ஒரு விஷயத்தை செய்வாரோன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அந்த கேள்வி அவருக்கு முன்னுக்கு வந்திருக்கும். ஆனபடியால் அவர் வெளியில் வந்து சரி என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இவர் என்ன செய்ய சொல்கிறார், தமிழர்களுக்கான பொது வேட்பாளர் நாவண்ணா அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களியுங்கோ, சங்குதான் என்னுடைய ரத்தம், சங்குதான் என்னுடைய மூச்சு, சங்குக்கு வாக்களியுங்கோன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட சொல்கிறார். அப்போ அதை சொன்னோன்னு ஜனங்கள் நினைக்குது சரி சங்குக்கு வாக்களிப்போம் என்ற என்ற நிலைக்கும் வந்திருக்கும் ஜனம். மற்றது ஜனங்கள் தமிழ் மக்களுக்கு தமிழ் வேட்பாளர் ஒருத்தருக்கு வாக்களிக்கணுமென்ற நிலைப்பாடு இருந்திருக்கும். இதே நேரத்தில் இந்த கட்சிகள் என்ன சொல்லி இப்போ தமிழரசு கட்சி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்குது சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க சொல்லி. அப்போ அந்த ச கட்சி யோசித்து இந்த சஜித் பிரேமதாசாவிட்ட ஏதாவது நாங்கள் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது சுய நிர்ணய உரிமையை அவர் பெற்றுத் தருவார், அவர் எங்களுக்கு அவர் தங்கம் கம்பளத்தில் வச்சு தா தாம்பளத்தில் வச்சு தருவார், அல்லது அதை அதை விட கூடின ஒரு உரிமையை தருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் சுமந்திரனாக்கள் போய் நிற்கணும். அப்போ அதில் தரமாட்டினும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து தானே ஸ்ரீதரனும் சார்ல்ஸ் நிர்மலநாதனும் எதிராக போய் சங்குக்கு வாக்களிக்க சொல்லினோம். அப்போ அது ஒரு சந்தேகம் தானே அவருக்கு. இவங்களுக்கு வேற சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கும் சும் ஸ்ரீதரனுக்கும் ஒரு ச இது அவர் செய்து தர மாட்டார் என்ற ஒரு சந்தேகத்தில் இந்தியாவில் வந்து நிற்கணும். சுமந்திரன் நூறு வீதம் நம்புறார், சிங்கள கட்சி தனக்கு அள்ளி தரும் என்று நம்புறார். அவர் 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 அவருக்கு அவர் என்ன நினைக்கிறாருன்றா இந்த தமிழ் வா வாக்காளர் வேட்பாளர் வெண்டு வந்தால் இதாலே ஒரு நன்மை எனக்கு கிடைக்காது, அவர் ஏதாவது எங்களுக்கு கால்வாரி விட்டுறாருன்னு சந்தேகப்படுறாரு தான் எடுக்கணும். அப்போ அப்படித்தான் எல்லாரும் மனுஷனண்டா எல்லாரும் தானே. அவர் அரசியல் கட்சி தலைவராய் தலைவராயும் அரசியல் கட்சி பேச்சாளராயும் இருக்கிறவ மாறி வாக்களிக்கலாம். இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களிப்போம் என்று சொல்லலாம். நாளைக்கு ஒரு சின்ன பெரிய பேச்சுவார்த்தை பிழைச்சி போச்சு, நாங்கள் நாட நாளைய மறந்த தினம் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்போம் என்று போனால் அது உத்தியோகபூர்வமானதும் அது அரசியல் கட்சி செய்ததும் என்று எடு எடுத்துக்கொள்கிற ஆக்கள் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் சொல்றதையும் எடுத்துக்கொள்ளத்தானே வேணும். அப்போ அவர் இன்னும் ஒரு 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 கோரிக்கை ஒரு ஒரு கேள்வியை முன்னுக்கு வைக்கிறார். நேற்று இன்றைக்கு காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அவர் சொல்கிறத கேட்டோன்னே எனக்கு நெச்ச ஒரு மாதிரி இருந்தது. இப்போ இதை பற்றி நாங்கள் சிந்திக்க இல்லையன்ற மாதிரி இருந்தது. ஆனால் சிந்தனை உள்ளுக்கு இருந்தது, அந்த சிந்தனையை வெளியில் கொண்டு வர முடிய இல்லையே எங்களுக்கு, நாங்கள் அதை பற்றி கேட்க நினைக்க இல்லையேன்ற மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் அந்த அரசியல் தலைவர்கள் அதை பற்றி சிந்திக்க மறந்துட்டுன்னு மாதிரி இருந்தது. அவர் அப்படியே நிற்கிறார், அந்த ரோட்டில் முருவண்டிக்கும் கிளிநொச்சிக்கும் இடையில நின்று கொண்டு சொல்கிறார், இதில் நான் நிற்கிற இடம் கிளிநொச்சிக்கும் முருவண்டிக்கும் விடப்பட்ட இடம், இந்த திரும்பி பாருங்கோ, இதில் இருக்கிற வீடுகளை, அந்த வீடுகளுக்கு கதவு இல்லை, இந்த வீடு தண்ணி இல்லை, தண்ணி கிணறுகள் பக்கத்தில் இல்லை, அது ஒரு மேட்டு நிலம், அந்த அந்த மக்கள் தண்ணிகள் இருக்கு பதினஞ்சு பத்து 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 பன்னெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அங்கால போய் தான் தண்ணி கொண்டு வரணும், நல்ல தண்ணி கொண்டு வரணும். அப்போ அந்த இடத்துல இருக்கிற மக்களை வளர் ஒரு வள அந்த வளர்ச்சி பாதையை நோக்கி அதுக்கு ஒரு கதவு போடுற மாதிரியான வேலை வேலை திட்டங்களை செய்து அவைகளுடைய வறுமையை துடைக்கிறதுக்கு இந்த அரசாங்கங்கள் எங்கே போனது, இந்த அரசியல் தலைவர்கள் ஏன் அதை பற்றி சிந்திக்க இல்லையான்னு அவர் கேட்கிறார். இது நியாயமான கேள்விதானே. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த ரோட்டு கரை வழியை விளிம்புகளில் வெய் நட்டு நடு வெயிலில் உச்சி வெயிலுகளால் சின்ன பிள்ளைகள் பத்து பதினஞ்சு பன்னெண்டு வயது பொம்பளை பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளைகளும் நாவல் பழங்களை கையில் பேக் பேக்குகளுக்கு போட்டு நிரப்பிக்கொண்டு, சோழன் பொத்திகளை ஒரு பக்கத்தில் ஒரு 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 பக்கத்தில் பேக்கில் நிரப்பிக்கொண்டு நீ நீரை நிரப்பிக்கொண்டு அந்த ரோட்டிலே அப்படியே பிடிச்சி கொண்டு நிற்கணும். யாராவது கார்காரர் வந்து வசதியானாக்கள் வந்தால் அரசியல்வாதிகள் வந்தால் வாங்கி கொண்டு போவினோம். அவன் நினைக்கணும் என்னென்றால் அது இந்த விலை இருநூறுவா சொல்லினும் அவை எப்படி என்றாலும் தங்களோட வறுமையை பார்த்துட்டு ஒரு அஞ்சூறுரூவா தந்துட்டு மிச்ச காசை வச்சுக்கொள்ளணும்னு சொல்லி போட்டு போவினும் என்றுதான் அதுகள் நினைக்குதுகள். அப்போ அந்த மக்கள்கிட்ட பொருளாதாரத்தில் வறுமை இல்லை என்றால் அந்த ரோட்டில் நிற்குங்கள் ஒன்று ஒன்று ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ ஒரு வறுமை இல்லாத நாட்டில் இப்படியா ரோட்டில் சனம் நின்று வியாபாரம் செய்தோன்னு நிற்குது? அப்போ வறுமை அந்த அதை பற்றி ஏன் அந்த அரசியல்வாதிகள் ச சிந்திக்க இல்லை, ஏன் அதுக்கு கேள்வி கேட்க இல்லைன்னு கேட்கிறார் அர்ச்சனா. இது சரியாக தானே படுகுது. அப்போ அவர் வந்து மாறி நின்றதுக்கு ஒரு ஒரு காரணங்களை சொல்கிறார். நான் என்னத்துக்காக சங்குக்கு வாக்களிக்க மாட்டேன்னு சொன்ன நான் என்றால் அவர் சொல்கிறார், விசுவமடுவில் ஒரு கூட்டத்தில் போய் நின்று சங்குக்கு வாக்களிக்க சங்குன்ற சின்னத்தில் நிற்கிற அரியநேந்திரனும் அவருடைய குழுக்களும் என்ன செய்யணும் என்றாலும் அங்கே போய் மக்கள்கிட்ட வாக்களி வாக்கு கேட்க சொல்லினுமோ, முதலாவது வாக்கு சங்குக்கும் ரெண்டாவது சாக்கை வாக்கை நீங்கள் சஜித்துக்கும் போடுங்கன்னு சொல்லி. அப்போ அப்போதான் அவர் கேட்கிறார், நீ சங்கண்டு கேட்கறதுக்கு இப்போ எந்த சிங்கள கட்சி ஒன்றுக்கு நீ வாக்கு சேர்க்கிற என்று சொல்லி போட்டு அவர் சொல்கிறார், அதில் பார்க்க நாங்கள் நேரடியாக ஒரு சிங்கள கட்சிக்கு போட்டு விடுவோம், அவங்கள்ட்ட தமிழர்களுக்கு ஏதாவது திறக்கூடியவன் யாராக இருக்கிறானோ அவன்கிட்ட அவனு அவனுக்கு பார்த்து போட்டு போட்டு அவன்கிட்ட நாங்கள் ஏதாவது கேட்போம்னு சொல்கிறார். இது சரிதானே? அந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் ரோட்டில் நிற்கிற குழந்தைகள் எனக்கு தெரியக்கூடிய நான் அந்த இந்த அந்த நாட்டில் இருபது முப்பது வருஷம் இல்லை என்றாலும் இப்போ இந்த இந்த வருஷம் நான் போயிருந்தேன். நான் ஒரு மார்ச் மாதம் அங்கே போயிருந்து மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் அங்கே நின்றுட்டு வந்தேன். நான் ஒரு நாள் ரோட்டால் போய்கல அந்த ரோட்டில் இவர் சொன்ன அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன அதே மாதிரி பிள்ளைகள் ரோட்டுக்கு ரோட்டுக்கு நின்று வயசு போன பொம்பளைகள் அம்மாக்கள் தக்க அக்காக்கள் தங்கச்சிகள் ரோட்டில் நின்று வாழைப்பழம் விற்று கொண்டு நிற்கிது எங்கட பூனேரி ரோட்டில். அப்போ நான் கூட அதில் பாலப்பழம் வாங்குறதுக்கு வேண்டியதை சாப்பிட்றதுக்காக இல்லை, நாங்கள் பாலப்பழம் சாப்பிட்டு பழகின ஆக்கள்லாம் அந்த அந்த நாட்டில் அந்த அந்த நேரத்திலேயே அங்கே இருந்து பாலப்பழம் எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டது தான். தெரியாத வாயெல்லாம் மட்டும் பால் வரும் சொல்லி போட்டாலும் அதுகளுக்காக நிப்பாட்டி காரை நிப்பாட்டி அதில் ரெண்டு பேக்கு வாங்கி கொண்டு நாங்கள் கொஞ்சம் கூட காசை கொடுத்துட்டு வந்து நாங்களும். அப்போ அந்த புள்ளிகள் அங்கால போனால் இன்னும் ரெண்டு மூணு பேர் இளம்புடிகள் நின்று கொண்டு கா கால்கை இல்லாத போராளிகள், இப்போ முன்னாள் போராளிகள் நின்று கொண்டு நுங்கு வட்டி விற்று கொண்டிருக்கிறாங்க, இளநீ வட்டி விற்று கொண்டிருக்கிறாங்க. இந்த ரோட்டால தான் இந்த அரசியல்வாதிகள் போயினும், இந்த இந்த எம்பி மேர் போயினும், இந்த எம்பி மேர் கண்ணில் பட இல்லையோ, இவை உடனே அதில் நிப்பாட்டி போட்டு இதுக்கு ஒரு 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 மறுவாழ்வு அளிக்கணும்னு யோசிக்க இல்லையோ. அப்போ இதை கேட்க இல்லையென்று சொல்லி தான் அவர் சொல்றார். அப்போ ஐயாயிரம் கோடி, அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம், ஐ ஐயாயிரம் கோ அஞ்சு கோடி, பத்து கோடி என்று சொல்லி ஒரு எம்பிக்கு நிதி கொடுப்படுது, அரசாங்கம் கொடுக்குது. அந்த நிதிகளை வச்சு எங்கே போனாண்டா அது பெரிய பெரிய பணக்காரர்கிட்ட போயிருக்கு. அந்த நிதிகளை இந்த புள்ளிகளுக்கும் இந்த இந்த வறுமைப்பட்டவைகளோ பிரித்து கொடுத்துருக்கணும். அதை பிரித்து கொடுக்காத வழியா அப்படியான ஒரு அரசியல் வேண்டாம் வேண்டாம், ஒரு புது புது அரசியல் வரணும்னு சொல்லி அவர் கேட்கறது நியாயம் இருக்குதானே. அந்த சந்தேகத்தை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரேன். இந்த இந்த சந்தேகம் அர்ச்சனா ராமநாதன் படுற சந்தேகம் சரியோ புள்ளியோ உண்டு. நேற்று பார்த்தா ஒரு வீடியோவில் பார்த்தால் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சுமந்திரன் முழங்கி கொண்டிருக்கிறார். அந்த அவர் சொல்கிறார், கட்சியின் கொள்கையின் கல் ஜாப்பின் படி, கட்சியின் சட்டத்திட்டத்தின் படி ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு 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 தீர்மானத்தை நிறைவேற்றினால் அது கட்சியின் தீர்மானமாக கருதப்படும். ஆனபடியால் கட்சியின் தீர்மானத்துக்கு கட்டுப்படாமலுக்கு வெளியில் நிற்கிறவ அவ கட்சிக்கு கட்டுப்படாதவர்கள் என்று கருதப்படுவார்கள். அது அதை வச்சு கொண்டுதான் நாங்கள் பாவண்ணா அரியநேந்திரனை க தேர்தல் போட்டியிலிருந்து விலக சொல்லி கேட்ட நாங்கள் என்று சொல்றார். அப்படி என்றா அவர் அதுக்கு முதல் ஒரு செய்தியில சொல்லினோம், இந்த கூட்டம் அந்த மத்திய குழு கூட்டத்தை கூட்டுறதுக்கு இந்த அரிய யார் இந்த சுமந்திரன் ஐயா என்ன செய்திருக்கிறார், ஒரு தனக்கு சாதகமான அஞ்சு பேரை வச்சுத்தான் பவனியால் வச்சு அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் மாவை சேனாதிராசா தலைவர், அவர் தான் இந்த தமிழரசு கட்சியின் தலைவராக தற்போதைக்கு இருக்கிறார். அவர் வேறே இல்லை. அவர் அடுத்த நாள் வந்து சொல்லுறார், ஒரு ஒரு ஊடகத்துக்கு போட்டி கொடுக்குறார், எனக்கு இதை பற்றி தெரியாது, இது நான் நான் உடன்பாடு இல்லை, நான் இதுக்கு எதிர்க்கிறேன்ன்ற மாதிரி சொல்றார். அடுத்த நாள் ஒரு ஜீப்பில் வந்து இருந்து கொண்டு அதுக்கு யாரோ இன்னொருத்தர் ஒரு யூடியூப்காரன் கேட்க அவர் சொல்றார், கட்சி எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட வேண்டியவனாக தான் இருக்கிறோம் என்றார். ரெண்டு போட்டு என்று சொல்றார் அவர். அப்போ கட்சிக்கு கட்டுப்படாமல் கட்டுப்பட்டாரோ கட்டுப்பட இல்லையோ, இந்த இந்த கூட்டம் இந்த மத்திய குழு கூட்டம் கூடுறதுக்கு முதல் முதலே ஒரு நிலை எடுத்துட்டார் சிவஞானம் ஸ்ரீதரன் எங்கட கிளிநொச்சி எம்பி. அவரும் மன்னார் எம்பி நிர்மலநாதனும் ஒரு முடிவெடுத்து அவை சொல்லிட்டினும், நாங்கள் பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளர் சங்குக்குத்தான் ஆதரவளிக்கிறோம் என்று அவை சொல்லினோம். அப்படி என்றால் இவை என்ன செய்திருக்கணும், இவர் தமிழரசு கட்சியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரனையும் நிர்மலநாதனையும் உடனடியாக வெளியேற்றியில் இருக்கணும். அப்போ அதை செய்யல. இன்றைக்கு சொல்றார், இப்படி இப்படி ஒரு இதை சொல்றார். அப்போ கட்சிக்கு கட்டுப்படாதவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்றார். வெளியேற்றப்பட இல்லை. அப்போ அப்படி அவைகள் நிலையெடுக்கல அர்ச்சுனா ராமநாதன் நிலையெடுத்தா இன்னும் குறைஞ்சி போச்சு. அவர் நாளைக்கு அரசியலில் முச்சத்துக்கு வர்றார், வேற வர்றார், அது ஒரு பக்கம் போகுது, கட்சியை ஸ்தாபிக்கிறார், இல்லாமல் போறார், அது இருக்கட்டுக்கு, அது போட்டுக்கு. சில வேளை நான் சொல்றேன், இப்படியே ஒரு சளப்பல் குதப்பலான நிலையெடுத்து ஒரு ஒரு அரசியல் கட்சி இருக்கிறத விட இந்த ஒரு நிலை ஒரு ஒரு கொள்கைக்கு வாரதுக்கு முன்னம் இந்த பாதையில் இருக்கிற பள்ளங்கள் திட்டிகளை கடந்து போய்க்குள்ள வேற வேற மாதிரி விலத்தி நிலையெடுத்து போறதிலே ஒரு தவறும் இல்லை. ஆனபடியால் அர்ச்சுனா ராமநாதன் அவர் அரசியல் கட்சி வந்து எம்பியா வரட்டுக்கும் இல்லை மந்திரியா வரட்டும் இல்லாமலும் போட்டுக்கு இந்த மக்களுக்கு நாட்டில் மக்கள் நான் இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன் ஒரு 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 ஜோக்கர் மாதிரி கருதி கொண்டு இருக்கணும் எல்லாரும். ஆனால் மக்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு தானே இல்லையா? விழிப்புணர்வு ஒன்று வந்திருக்கோ இல்லையோ? இந்த அரசியல்வாதிகள் இவ்வளவு குழப்படிக்காரர், இந்த சுமந்திரன் இப்படியான ஒரு ஆள், இந்த மருத்துவத்துறை இவ்வளவு மாபியாக்கள் இவ்வளவு, இன்றைக்கு மருத்துவ மாபியாக்கள் எல்லாம் கமெண்ட் இருக்கணும். வேணுண்டா அவைகளுக்கு தெரிஞ்சுட்டு இந்த கடந்து அடுத்த சை அடுத்த இடத்துக்கு போயிட்டுது மக்களின் பார்வை. இந்த தேர்தலில் நிற்கிது, இப்போ அரசியலில் நின்று அர்ச்சுனா ராமநாதனை நோக்கித்தான் அந்த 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 ஃபோக்கஸ் இருக்குது. ஆனபடியாக தங்களை விலத்திட்டது, தாங்கள் தப்பிட்டோம்னு நினைச்சு கொண்டு இருக்கணும். ஆனால் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுது எல்லாருக்கும். இந்த அரசியல் கட்சிக்காரர் எவ்வளவு ஒரு கில்லாடிகள் என்றும் இந்த அரசியல் தே ஜனாதிபதி தேர்தல் நிற்கிற அந்த மூன்று ஜனாதிபதி வேட்பாளர் முக்கியமாக நிற்கிற மூன்று பெரிய ஜனாதிபதி வேட்பாளர்களும் எவ்வளவு ஒரு நிதா நிதானம் இல்லாமலுக்கு கொள்கை இல்லாதவை என்றதும், மற்றது இந்த நாட்டில் உள்ள வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கான விஷயங்களை சுட்டிக்காட்டிய அர்ச்சுனா ராமநாதன் சுட்டி காட்டினதிலிருந்து மக்களுக்கு நல்ல நிறைய விழிப்புணர்வுகள் வந்துட்டுது. ஆனால் இந்த விழிப்புணர்வு வாரது ஒரு பெரிய விஷயம். இதை கொண்டு வந்ததே இவர் தான் கொண்டு வந்தவர். யார்? அர்ச்சுனா ராமநாதன் தான் இதை கொண்டு வந்திருக்கு. அப்போ அர்ச்சுனா ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்தால் நான் நினைக்கிறேன் இந்த நூற்றாண்டில் ஒரு சிறந்த அறிவாளியை தான் அவரை நான் கருதுறேன். ஆனால் அவருக்கு அவர் அவர் கொஞ்சம் அவர் அந்த இதுகளை மாற்றிக்கொள்ள வேணுமென்றதை எனக்கு ஒரு எனக்கு உடன்பாடு இருக்குது. அவர் கொஞ்சம் அவற்றை போக்குகளை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளணும். இல்லை என்றால் சில விஷயங்களை வெளியில சொல்லக்கூடாது. இன்றைக்கு வந்ததை நாலு நாள் கழிச்சு சொல்லி அந்த நாலு நாளைக்கு இடையில அந்த அரசியல் கட்சிக்காரர்கிட்ட சிறுதாளங்கள் எல்லாம் வெளியில வரும் ஒரு மாதிரி விரைக்க அந்த நேரமும் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னால் சரியா இருக்கு. அவர் நினைக்கிறார் என்றால் ஆக்கள் சொல்லி கதைச்ச அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இந்த அப்படித்தானே வெறுமன் நாங்கள் சொன்னாங்க, இந்த பாருங்க வெளியில வந்து நிற்கிறார், முக்கிய பட்டு கொண்டு நிற்கிறார் என்று சொல்லுவினும் என்றதுக்காக அவர் உடனுடனே வெளியே அவர் ஒன்றே ஒழிக்க இல்லை. அவர் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில ஒன்றே ஒழிக்க இல்லை, படிப்பில் ஒன்றே ஒழிக்க இல்லை, ஆக்கள் எது யார் எதிரி யார் நல்லவன் ஒன்றே ஒழிக்க இல்லை, எல்லாரையும் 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 இப்படியா சொல்றார்.
ஆனபடியால் அவன் ஒரு நல்ல மனுஷன் தான் அதை சொல்லி, நல்ல ஒரு நேர்மையானவனால் அது முடியும். மற்றவங்கள நடுங்குவாங்க, பயந்து நடுங்குவாங்க. யாராவது துணிஞ்சு சொல்லுவாங்களா? ஒரு எம்பியை இல்லை ஒரு ஒரு மந்திரியை டக்ளஸ் தேவானந்த ஐயாவெல்லாம் அப்படி சொல்றார். ஜனாதிபதி வேட்பாளர்களே எல்லாரும் அப்படி சொல்றார். எம்பி மாதிரி எல்லாரும் அப்படி கழுவி கழுவி ஊத்துறார். அப்போ அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் அர்ச்சுனா ராமநாதன்கிட்ட இருக்கிறபடியால் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு நல்ல அறிவாளி. அந்த அறிவை வந்து அதுக்கு தான் மந்திரி மேற வைக்கிறோம். அந்த காலத்துல ம அரசு சபையில அரசன் எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் அரசன் என்ன செய்வார் என்றாலும் ரெண்டு மூன்று மந்திரியை வைப்பாராம். இந்த மந்திரி சபையில கொடுப்பாராம், இந்த இந்த விஷயத்தை எப்படி கையாளலாம், எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம் என்று. மந்திரி மேல சொல்லிடுவோம், அரசே இப்படி இப்படி செய்தால் சரியா வரும், இதுக்கு அமைதி காக்க வேணும், இது கொஞ்சம் நாங்கள் பொறுக்க வேணும் என்று சொல்லிவிடுமா. அப்போ அந்த பொறு பொறுமை, அந்த அந்த அமைதி காற்றல், அந்த அதுகளில் கொஞ்சம் அவசரப்படுறாருன்றது சரிதான். அதுல இருந்து அவர் கொஞ்சம் அதுக்கு நாள் எடுக்கும். அதுகளுக்கு உடனே உடனடியாக எல்லாம் வராது. எல்லாம் எல்லாம் எல்லாத்துக்கும் அனுபவ ரீதியாக தான் கொண்டு வரும். அவர் தனியே நிற்கிறார். அவர் ஒரு நாலஞ்சு பேர் ஒரு குழுவானுண்டு, ஒரு அரசியல் கட்சி குழுவானுண்டு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கணுமெண்டா அவைகளில் உள்ள எல்லாருடையும் கட்சி ஒரு ஒரு ஆக்கள்கிட்ட உண்டை வெளியே வெளியே விடுங்கோ, ஒரு செய்திகளை வெளியே விடுங்கோன்னு சொல்லலாம். இது அப்படி இல்லை. இது ஒரே ஆள் தான் இருக்கிறார், ஒரு ஃபோன் வச்சிருக்கிறார், அதில் தான் வெளியில் ஒரு செய்தி விடையில்லாத ஒரு பத்திரிகையில, ஒரு செய்தி விடையில்லாத ஒரு ஒரு தொலைக்காட்சியில, ஒரு அவருடைய உள்ள போன்ல விட்டா தான் அது வெளியில வரும். அப்போ அப்படி இருக்கிறபடியால் இந்திய இந்த நூற்றாண்டுல இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒரு சிறந்த அறிவாளிய, சிறந்த ஒரு ஒரு துணிச்சலானவரை அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய சந்தேகம் இது சரியோ பிள்ளையோ அது உங்களோட பார்வைக்கு விட்டுருக்கிறேன். என்னுடைய இந்த கருத்து சரியா இருந்தால் உங்களோட கொமெண்ட்களை கீழே எழுதுங்கோ. என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கோனையும் அழுத்தி வரவேற்பு தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த அடுத்த செய் அடுத்த செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.